Friends, welcome to this video. And at the same time, I request you to kindly like, subscribe your channel. Thank you. See the video.
Sir, உங்கள் வீட்டில் வேலை செய்கிற நிலா அக்காவோட பொண்ணு. அம்மா ரேஷன் அரிசி வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ஒரு நிமிஷம். அப்பா, நிலாக்கா பொண்ணு வந்திருக்காங்க, உள்ள வா.
ராஜேஷ், இங்க வாயேன். இதை கொண்டு போய் அந்த பொண்ணு கொடுத்துருப்பா.
அப்பா, எதுக்கு நம்ம வீட்டு அரிசி எடுத்து அவங்களுக்கு கொடுக்குற?
ஏம்மா அபி, இங்க வாமா. இதை வந்து எடுத்துட்டு போமா.
நீ எதுக்கு இதை ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்க? அம்மாவுக்கு தெரிஞ்ச அவ்வளோதான் தெரியும்ல.
வேற என்னடா பண்ண சொல்ற? இதை பொங்கியா சாப்பிட முடியும்? இதை எடுத்துட்டு போக சொன்னதே உங்க அம்மா தான்டா.
சரி, இதை வாங்கிட்டு போய் அவங்க என்ன பண்ணுவாங்க?
அவன் என்னவோ பண்ணிட்டு போறாடா. திங்கிறாளோ இல்லை தூர போடுறாளோ என்னவோ பண்ணிட்டு போட்டு, நமக்கு இடம் ஃப்ரீ ஆச்சா, அது மட்டும் தான் நமக்கு முக்கியம்.
ஏம்மா, இங்கே வாம்மா.
சொல்லுங்க சார்.
இந்த அரிசி விற்றா எவ்வளோ வரும்? காசெல்லாம் கேட்க மாட்டேன், சும்மா தெரிஞ்சுக்க சொல்லு.
இது விற்கலாம் இல்லைண்ணா, வீட்டுக்கு சாப்பிட.
சாப்பிடவா? ரேஷன் அரிசி யார் சாப்பிடுவா?
சின்ன வயசுலேருந்து நான் ரேஷன் அரிசி தாண்ணா சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏதாவது கல்யாணத்துக்கு போனால் மட்டும் வெள்ளை அரிசி சாப்பிட கிடைக்கும்.
ரேஷன் அரிசியெல்லாம் யாரும் சாப்பிட்றது இல்லையே. ஃப்ரீயாக கிடைக்குது, எல்லாம் வாங்கி குப்பையில தானே போடுவாங்க.
உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதாண்ணா. இன்னும் தமிழ்நாட்டில் ரேஷனில் கிடைக்கிற அரிசி, பருப்பு, சர்க்கரை, பாம் ஆயில் இதெல்லாம் நம்பி பல லட்சம் குடும்பம் இருக்குண்ணா. அதில் எங்கள் குடும்பமும் ஒன்று.
ரேஷன் அரிசியெல்லாம் கம்மியாக தானே கொடுப்பாங்க, அது எப்படி ஒரு மாதம் பத்தும்?
பத்தாது தான்ண்ணா. காலியானதுக்கப்புறம் ஆன்ட்டி மாதிரி நிறைய பேர் வீட்டில் இந்த பொருளெல்லாம் யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. அவங்க கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா காசு கொடுத்து தாண்ணா வாங்கணும்.
அப்பா, நம்ம தான் ரேஷன் பொருள் யூஸ் பண்ணுறதே இல்லையே, அப்புறம் எதுக்கு அதை வாங்கணும்?
வேற என்னடா பண்றது? கவர்மெண்ட் ஃப்ரீயா கொடுக்குது, யூஸ் பண்றோமோ இல்லையோ வாங்கிதான்டா ஆகணும்.
நம்ம வேணாம்னு சொல்லிட்டா தேவைப்படுறவங்களுக்கு தேவைப்படும்ல அது.
நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான்டா. கவர்மெண்ட் ஃப்ரீயா கொடுக்குது, வேண்டாம்னு சொல்றதுக்கு மனசு வரலடா.
சாரிங்க, ரேஷன் அரிசியெல்லாம் சாப்பிட முடியாது. அதை ஃப்ரீயாக கொடுத்து கவர்மெண்ட் காசெல்லாம் வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு இருக்க பல பேரில் நானும் ஒருத்தன். ஆனால் அதை நம்பி பல லட்சம் குடும்பம் இருக்குன்னு எனக்கு நல்லா புரிய வச்சு.
சாரிலாம் எதுக்குண்ணா? இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறது இல்லை. உங்களுக்கு அனாவசியமாக இருக்கிற இந்த ரேஷன் அரிசி எங்களை மாதிரி நிறையா பேருக்கு அத்தியாவசியம்ண்ணா.
சரி.
Thank you. Please don't forget to like, subscribe and comment. I request you again, please don't forget like, subscribe and comment. Thank you. God bless you all.